வணக்கம். பெண்களாகிய நம்ம வீட்டில் நிறைய நேரம் நம்மளோட நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கிச்சனில் தான். அப்போது அந்த கிச்சனில் இருந்துக்கிட்டே நம்ம சின்ன சின்னதாக வந்து நம்ம பணத்தை வந்து சேமிக்க முடியும். அப்படி சேமிக்கிறதுக்கு முத்தான மூணு டிப்ஸ் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? சரி, முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கேலண்டர் சேவிங்ஸ். அதாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் முப்பது நாளோ முப்பத்தோரு நாளோ அந்த மாதிரி இருக்குது. அப்போது நம்ம அந்த நாளுக்கேற்றாப்புல அத்தனை ரூபாயை வந்து நம்ம வந்து சேவ் பண்ணணும். அதாவது இன்றைக்கி ஒன்றாந்தேதினா ஒரு ரூபா, ரெண்டாந்தேதினா ரெண்டு ரூபா, மூணாந்தேதினா மூணு ரூபா, இந்த மாதிரி அந்த மாதம் முழுவதும் டெய்லி டெய்லி நீங்கள் அதுக்குரிய காசை எடுத்து நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ்லையோ அல்லது ஒரு பர்ஸ்லையோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி பணத்தை எடுத்து சேமித்து வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் முப்பது நாள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து மொத்தமாக நானூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் வந்து சேமிக்கலாம். அதே இது முப்பத்தோரு நாள்னால் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் சேமிக்கலாம். அப்போ நீங்கள் வந்து இதை வந்து ஒரு ரவுண்டாக ஐநூறுரூவாயை வந்து சேமிக்கலாம். சரி, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கடையில் வந்து ஏதாவது மளிகை ஜாமான் வாங்குகிறோம், ஏதாவது ஒரு ஜாமான் வாங்குகிறோம், இல்லைன்னா நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட ஏதாவது ஒரு ஜாமான் வாங்கி விட சொல்கிறோம், அவங்க வந்து வாங்கிட்டு வராங்க, மிச்ச சில்லற காசை வந்து நம்ம டேபிள்லேயோ எங்கேயோ அந்த மாதிரி வைக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி அந்த கடையில் வாங்கின ஜாமான் போக இருக்கிற மிச்ச காசு அது சில்லறையாக மட்டும் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. மீதம் இருக்கிற ஒரு பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய் அந்த மாதிரி ஒரு சின்ன காசெல்லாம் வந்து அப்படியே நம்ம வந்து வேறு எதுக்கும் வந்து உபயோகப்படுத்தாமல் அதை எடுத்து இன்னொரு பாக்ஸில் வந்து நீங்கள் அதை வந்து சேமிச்சுட்டே வரலாம். இப்போது இந்த மாதிரி கடைகளில் வாங்குறதுலையும் நமக்கு மீதமாக காசு வரும், அதை எடுத்து வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வீடுகளுக்கு கூட நிறையா பேர் கொண்டு வருவாங்க காய்கறிகள், கீரை, இந்த மாதிரி பூ, இந்த மாதிரி இடங்கள்லையும் நம்மளுக்கு வந்து மீதமாக காசு இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வேறு எதுக்கும் உபயோகப்படுத்தாமல் எடுத்து சேவிங்ஸாக வச்சிடலாம். சரி, இதுலேயும் ஒரு ரவுண்டாக ஒரு ஐநூறுரூபா வரும் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி சேவிங்ஸ். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து மண்டேலேருந்து ஆரம்பிங்க. திங்கட்கிழமை பத்து ரூபா, செவ்வாய் இருபது, புதன் முப்பது, வியாழன் நாற்பது, வெள்ளி ஐம்பது, சனி அறுபது, ஞாயிற்றுக்கிழமை எழுபது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் அந்த காசை வந்து எடுத்து நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம். அப்போது இந்த மாதிரி நீங்கள் வந்து சிஸ்டமேட்டிக்காக சேர்த்துக்கிட்டே வரும்போது என்ன ஆகுனா ஒரு வாரத்துக்கு இரநூத்தி எண்பது ரூபா சேரும். இதே மாதிரி நாலு வாரமும் நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா உங்ககிட்ட சேர்ந்துருக்கும். இப்போது இந்த மூணு டிப்ஸையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே உங்களால் முடியாத காசு அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா இது வந்து சிறு துளி பெருவெள்ளம் அப்படி தான் வந்து சேருது, சின்ன சின்ன காசாக தான் சேருது, ரொம்பவே பெரிய அமௌண்ட்டை நம்ம எடுத்து வந்து சேர்த்து வைக்கல. சரி, இந்த மூணு டிப்ஸ் மூலமாக மொத்தமாக ஒரு உதாரணத்துக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். முதல் டிப்பில் வந்து கேலண்டர் சேவிங்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு ரவுண்டாக ஐநூறுரூபா வந்துச்சு.
ரெண்டாவது டிப்பில் வந்து இந்த மாதிரி மீதமாகிற அமௌண்ட்டெல்லாம் எடுத்து சேர்த்து வைக்கும்போது ஒரு ரவுண்டாக ஒரு ஐநூறுரூவா வந்துச்சு. அப்போ மொத்தம் ஆயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் இந்த வீக்லி சேவிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபது. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் இதில் வந்து சேர்ந்துருக்கு. இதை ரவுண்டாக வந்து ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரி, இதற்கப்புறம் தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் மாதத்துக்கு சேர்க்குறீங்க அப்படின்னா இதே மாதிரி மாதம் மாதம் சேர்த்து அதே டப்பாக்குள்ளே போட்டு வைக்கக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய தவறு. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருக்கேன், இன்ஃப்ளேஷன் ஒன்று இருக்குது. அதனால இப்போ நம்ம சேர்க்குற பணத்தை வந்து வளர விடணும். அப்போது அதை என்ன பண்ணலாம், இப்போ இந்த மாதத்தில் ஒரு ரெண்டாயிரரூபா சேர்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு தனி பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. அது வந்து மாதம் முடியும் போது இந்த காசை கொண்டு போய் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிடுங்க. அதற்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக மாதம் மாதம் டெபிட் ஆகிற மாதிரி. அப்போ இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா பல வருடங்கள் ஆனதுக்கப்புறம் அந்த பணம் வந்து வளர்ந்து மிகப்பெரிய ஒரு தொகையாக உங்களுக்கு வந்து வளர்ந்து நிற்கும். உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா உங்கள் குழந்தைங்களோட படிப்பு, கல்யாணம், நிறையா விஷயங்களுக்கு பிற்காலத்தில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதை எக்காரணத்துக்கு கொண்டும் இடையில வந்து நீங்கள் வந்து உங்களோட உபயோகத்துக்கு எடுக்கக்கூடாது. அப்போது இப்போ நம்ம வந்து பார்த்த மூணு டிப்ஸுமே வந்து பெண்களால் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து சேமித்து வைக்க முடியும். இந்த மாதிரி சேமித்து நம்ம நம்ம பணத்தை வளர்க்கலாம். நன்றி.